இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை நான் வாழ்த்தி வரவேற்கின்றேன். அருணோதயம் நிகழ்ச்சி கூடாக இன்றைய தியான வேளையிலே உங்களை நான் சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தின தியானமாக ரெண்டு கொரிந்தியரின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் எட்டாம் ஒன்பதாம் வாக்கியங்களை நான் வாசிக்கின்றேன். செவிசாய்த்துக் கொள்ளுங்கள். நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டு ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கமடைந்தும் மனமுறிவடைகிறதில்லை, துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுகிறதில்லை, கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறதில்லை. நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த இருபத்தோராம் நூற்றாண்டிலே நாங்கள் எதிர்நோக்குகின்ற சவால்கள் எத்தனை எத்தனை அதிகம். அநேக சவால்களின் மத்தியிலே நாங்கள் மனம் சோர்ந்து, பலவீனமடைந்து, இன்னல் அடைந்து, கலக்கமடைந்து நாங்கள் போகின்ற நேரத்திலே எங்களுக்கு அந்த வேளையிலே உதவி செய்வதற்கு, எங்களுக்கு துணை புரிவதற்கு நிச்சயமாக மனுஷனுடைய வார்த்தைகளை நாங்கள் நம்பி போவோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை. ஒரு கடலிலே இருந்து வருகின்ற அலையானது நாங்கள் பார்த்தோம் என்றால் அது பல பக்கங்கள்ல இருந்து வரும், நாலா பக்கங்களாலும் வரும், அநேக பக்கங்களால் வரும். ஆனால் அந்த அலைகள் வருகின்ற பொழுதெல்லாம் அந்த கடலிலே அருகிலே இருக்கிறவர்கள் அதை கண்டு போவதில்லை. காரணம் என்னவென்றால், அலைகள் எங்களை ஒன்றும் செய்ய முடியாது. அலைகள் நடுவிலே நடந்த தேவன் நம்மோடு இருக்கிறார். அதைத்தான் இந்த வாக்கியம் சொல்கின்றது. நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கமடைந்தும் மனமுறிவடைகிறதில்லை. கலக்கம் வரும், வராதென்று சொல்லவில்லை, வரும். ஆனால் அதிலே நாங்கள் முறிவடைய முடியாது. இன்றைய நாட்களில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் பத்திரிகைகள், தொலைக்காட்சிகள், காணொளிகள், வானொலிகள் மூலம் நீங்கள் அவதானிக்கக்கூடிய ஒன்றுதான், கலக்கங்கள் பல வகைகளிலே வந்து கொண்டிருக்கிறது. மனம் முறிவடைந்த நிலையிலே அநேகர் வாழ வழி இல்லாமல் தற்கொலை, விபரீதம், மரண ஆபத்து, கொடூர சங்கார தூதனுடைய கிரியைகளுக்கூடாக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டே இருக்கிறார்கள். ஆனாலும் நாங்கள் மனம் முறிவடைகிறதில்லை. கீழே தள்ளப்பட்டும் நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை. கீழே தள்ளுபவர்கள் அநேகர் இருக்கலாம், கீழே தள்ளப்படும் சந்தர்ப்பங்கள் அநேகம் இருக்கலாம், எங்களுடைய சூழ்நிலைகள் எங்களை கீழே தள்ளலாம். ஆனாலும் நாங்கள் அந்த நேரத்திலும் நாங்கள் விடாப்பிடியாக உறுதியாக இருக்கின்ற நேரத்திலே நிச்சயமாகவே தேவன் எங்களுக்கு உதவி செய்வார். ஆம், மரண ஆபத்துக்கள் வருகின்ற பொழுதெல்லாம், மனக்கலக்கங்கள் வருகின்ற பொழுதெல்லாம், மன கிளேசங்கள் வருகின்ற பொழுதெல்லாம் ஜீவனுள்ள அவருடைய வார்த்தைகளாகிய இந்த வார்த்தைகளை நாங்கள் அப்பியாசப்படுத்திக் கொள்ளுகின்ற பொழுது, மென்று கொள்ளுகின்ற பொழுது, அதை நாங்கள் அரைத்து நன்றாக எங்களுடைய இருதயத்திலே நாங்கள் பதிக்கின்ற பொழுது நிச்சயமாகவே இயேசுவானவர் எங்களுக்கு உதவி செய்வார். ஆம், அந்த இரண்டு வாக்கியங்களின் கீழாக வருகின்ற வாக்கியத்தை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதல் எங்கள் சரீரத்திலே விளங்கும்படி எப்பொழுதும் பாடுகளை சுமந்து செல்கின்றோம். இந்த எப்பொழுதும் பாடுகளை சுமந்து செல்கின்றோம் என்கின்ற வார்த்தை பன்மையிலே இருக்கின்றது. ஆம், ஒருவருக்கு மாத்திரமல்ல, அநேகராகிய எங்கள் அனைவருக்கும், இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கின்ற அநேகருக்கும், பார்க்க போகின்ற அநேகருக்கும் எப்பொழுதுமே இயேசு கிறிஸ்துனுடைய அந்த உயிர்த்தெழுதல் எங்களுக்கு துணை புரிகிறதாக இருக்கிறது. ஆம், இந்த நேரத்திலே நாங்கள் ஒரு சிறிய ஜெபத்தினூடாக நாங்கள் நிறைவு செய்வோம். அன்பின் பரலோக தந்தையே, அருமையான இந்த தியான வேளைக்காய் நன்றி. ஆண்டவரே, இந்த அருணோதயம் நிகழ்ச்சி கூடாக உம்முடைய மக்களை, உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் ஆண்டவரே சம்பாஷணை செய்ய நீர் எங்களுக்கு கற்றுத்தந்த இந்த வேளைக்காய் நன்றி. இப்பொழுதும் இந்த காணொளியை பார்க்கின்ற ஒவ்வொருவருடைய வாழ்விலும் மாற்றம் ஏற்படட்டும். உம்முடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை அவருடைய சரீரங்களிலே விளங்கும்படியாக நான் மன்றாடுகின்றேன். நீரே கூட இருங்கள், நீரே பலப்படுத்துங்கள். சவால்களுக்கு முகம் கொடுத்து சாதனைகளை நிலைநாட்டுகிறவர்களாக மாற்றும். வல்லமையுள்ள இயேசுவின் இனிதான இன்ப நாமத்தில் ஜெபிக்கின்றோம் நல்ல பிதாவே, ஆமென்.